Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, தை மாதம் இருபத்தி நான்காம் நாள், நவமி திதி இன்று இரவு பத்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. கிருத்திகை நட்சத்திரம் இன்று இரவு ஏழு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய ராகுவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே இனிய நற்பலன்கள் நடக்கக்கூடிய தாராபலம் மிகுந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த முடிவையும் செயல்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், லாபங்களை அடையக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சமாகக்கூடிய குரு சுக்கிர பரிவர்த்தனை ஏற்படக்கூடிய சுபமான நல்ல நாளுங்க இன்னைக்கு. உண்மையில வெளிநாடு, வெளிமாநிலம் போன்ற தூர இடங்கள்ல தொழிலை வச்சிருக்கிறவங்க, ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணக்கூடியவங்க எல்லாருக்குமே இன்னையிலிருந்து ஒரு நாலு மாத காலத்திற்கு எதுலையும் தொட்டது தொடங்கக்கூடிய லாபங்கள் வரக்கூடிய நல்ல மாதமா இந்த மாதம் அமையும். குறிப்பாக அரபு நாடுகளில் வேலைக்கு போகணும்னு நினைச்சிருந்தவங்க, ஒரு துபாய் மாதிரியான இடங்கள்ல வேலைக்கு போகணும், அல்லது ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இருக்கின்ற இடங்கள்ல நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, இங்கிருந்து போக நினைப்பவர்களுக்கு பாஸ்போர்ட் விசா போன்ற அமைப்புகள் நல்லவையாக நடக்கக்கூடிய அமைப்பு, வீடு கட்டி பாதியிலே நிறுத்தி இருந்தவங்களுக்கு வீட்டை மறுபடியும் முடிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு நாலு மாதம் நல்ல பண வரவுகள் கிடைச்சு அதன் மூலமாக வீட்டை முடிக்கக்கூடிய அமைப்புன்னு சுக்கிரனுடைய உச்ச பலத்தினால பன்னிரெண்டாம் இடத்தையுடைய சுபத்தன்மைகள் நல்லா கிடைக்கக்கூடிய அருமையான நாளுங்க இந்த நாள். வேற்று மத இன மொழி பேசுகின்ற நண்பர்களின் மூலமாக கடந்த காலங்களில் சங்கடத்தங்களை அடைஞ்சுவங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி பணம் கொடுத்துட்டேன் திருப்பி வர மாட்டேங்குது என்கின்ற மாதிரியான அமைப்புகள் இருக்கக்கூடியவர்களுக்கு பணம் திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய அருமையான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய பதினோராம் இடத்துல சுக்கிரன் உச்சமாகிறார். உங்களுடைய ராசிநாதனை உச்சத்தை அடைந்து பரிவர்த்தனை வேற ஆயிருக்கிறார். எதுலையும் வெற்றி, எதுலையும் லாபம் என்கின்ற ஒரு மனசு சந்தோஷமான நாளா இந்த நாள் அமையும். இன்னும் சில மாதங்களுக்கு ராசிநாதன் உச்சத்தில் இருக்கின்ற காரணத்தினால் தொட்டது துலங்கக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் அமையும். சொந்தக்காரங்கள்ல எங்கெங்கே டிஸ்டர்ப் பண்ணீங்களோ, எந்தெந்த இடத்துல தோத்து போமோன்ற ஒரு சந்தேகம் அல்லது தோத்தே போயிட்டீங்களோ, அது எல்லாத்துலேயுமே இப்போ ரெக்கவர் பண்ணக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் ஆரம்ப நாளாகவே இருக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் எல்லா மாற்றங்களும் ஒரு ரிஷபராசியை வளப்படுத்தக்கூடிய அமைப்பில் உங்கள் பாக்கெட்டில் காசு சேரக்கூடிய அமைப்பு, தொழில் நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு, வேலை நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு, குடும்பம் நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு, இதுவரைக்கும் இருந்து வந்த சிக்கல்கள் தீரக்கூடிய அமைப்பிலேயே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாகவே காட்டுதுங்க. இன்னும் ஒரு மூணு வருஷ காலத்திற்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு கோச்சார ரீதியாக நல்லதுகள் மட்டுமே நடக்கும் என்பதால் அதனுடைய அடிப்படை ஆரம்பங்கள் என்ன தேவையோ, ஒரு புதிய வேலை கிடைக்கிறது, புதிய தொழில் ஆரம்பிக்கிறது, குடும்பத்தில் ஏதாவது நல்லது நடக்கிறது, அல்லது திருமண உறுதி நடக்கிறது, உங்களுடைய வயதிற்கு ஏற்றாற் போல என்ன குறைகள் இப்போது இருந்து வந்ததோ அந்த குறைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு நல்ல அருமையான நாளுங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் இன்றைக்கு பத்தாம் இடத்துல பரிவர்த்தனை அமைப்புல உச்ச நிலையில இருக்கிறார். பிள்ளைகளுடைய வேலை தொழில் அமைப்புகளை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்த மிதுனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே பிள்ளைங்க கிட்ட இருந்து நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல வார்த்தை. அம்மா நான் செட்டில் ஆயிட்டேன், அப்பா நான் செட்டில் ஆயிட்டேன், இந்த இடத்துல குடும்பத்தில இருந்து வந்த பிரச்சனைகள் சரியா போச்சு, மனைவியால கஷ்டம் சரியா போச்சு, உங்க மருமக சரியில்லை, உங்க மருமகன் சரியில்லை, இந்த மாதிரி பிள்ளைகளுடைய அமைப்புகளில் ஒரு தொல்லைகள், அதாவது எப்போ ஃபோன் வந்தாலும் பிள்ளைங்க ஏதாவது ஒரு குறைய சொல்லிக்கிட்டே இருக்கு, பயமா இருக்குதுங்க பிள்ளைங்களோட ஃபோனை எடுக்கிறதுக்கே என்கின்ற மாதிரி குழந்தைகளுடைய வாழ்க்கை எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்த அனைவருக்குமே பிள்ளைகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு சுபமான நல்ல மா ஒரு நாளாகவே இந்த நாளை கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு சொல்லலாங்க. சரி, பெற்றவங்களுக்கு தான் எப்படி, பிள்ளைங்களுக்கு எப்படி இருக்கும்? சிறு வயது மிதுன ராசிக்காரர்களுக்கு, இளைய பருவத்தினருக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, வேலை தொழில் அமைப்புகள் சக்சஸாக இருக்கக்கூடிய அமைப்பு, தூர இடங்களில் இருக்கக்கூடிய, பிறந்த இடத்தை விட்டு தூர இடத்துல இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, ஸ்டாண்டர்டான வேலை கிடைக்கக்கூடியது, அதாவது விரும்பிய வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, வேலை மாற்றம், ஒரு வேலையே இந்த வாரம் போனால் கூட கவலைப்பட வேண்டாம், இருக்கிற வேலையை விட நல்ல வேலை தான் கிடைக்கும், ஒரு தைரியமாக எதையும் செயல்படக்கூடிய அமைப்புகள் உருவாக்கக்கூடிய ஒரு சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமையுங்க. இந்த குரு சுக்கிர பரிவர்த்தனை இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மூணு மாதத்திற்கு நீடிக்கும் என்பதால் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் அத்தனையும் தீரக்கூடிய சிறப்பான நல்ல முதன்மை ஆரம்ப நாளாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ஒன்பது பதினொன்றாம் அதிபதிகள் பரிவர்த்தனையாக இருக்கக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளுங்க இந்த நாள். ஒன்பது பதினொன்று பரிவர்த்தனையானாலே பணம் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. கடந்த ரெண்டு வருஷமாக பணத்தையே கண்ணில் பார்க்க முடியாத அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் ஒரு ஓரளவுக்கு பொருளாதார முன்னேற்றங்கள் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இந்த நாள்ல இருந்து அப்படியே படிப்படியாக ஆரம்பிக்கும். அப்பா அம்மாவால் கொஞ்சம் தொல்லைகளை அனுபவித்தவர்கள், அப்பா உடம்பு சரியில்லை, அம்மா உடம்பு சரியில்லை, அல்லது அப்பா அம்மாவை கிட்டத்தில் இருந்து பார்த்துக்க முடியல, அல்லது குடும்ப பிரச்சனையினால தாய் தந்தையோட நெருக்கமாக இருக்க முடியல, இந்த மாதிரியான அமைப்புகளில் இருந்தவர்களுக்கு அதிலிருந்து அந்த பிரச்சனைகளிலிருந்து தீர்வுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். பதினோராம் இடத்துல குருவும் ஒன்பதாம் இடத்துல சுக்கிரனும் உச்சமாக இருக்கின்ற காரணத்தினால சொந்த ஊருக்கு திரும்பி வந்தலாம் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள் பூர்வீகத்துக்கு திரும்பி போயிடலாம், விவசாயத்தை செய்யலாம், அல்லது அப்பா அம்மா செஞ்ச தொழிலை செய்யலாம், ஒரு கடை வைக்கலாம் என்பது போன்ற ஒரு முயற்சிகள்ல இருக்கிற இடத்திலிருந்து தோத்து போயிட்டோம், திரும்ப பூர்வீகத்துக்கு போயிடலாம் என்கின்ற எண்ணங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான அடிப்படை அமைப்புகள் நடக்கக்கூடிய சுபமான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சமாகி எதிர்பாராத திருப்பங்கள் நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கடந்த காலங்களில் பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகளில் பணத்தை விட்டவங்க அல்லது ஒரு ஆசை வார்த்தை, தூண்டில் வார்த்தை போட்டு ஐயா கொடுங்க ஒரு பத்து ரூபாய் கொடுங்க நான் அதை நூறு ரூபாய் ஆக்கி தரேன் என்பது மாதிரியான விஷயங்கள்ல மாட்டிக்கிட்டு பணத்தை இழந்தவர்கள், சைபர் கிரைம் என்று சொல்லப்படக்கூடிய குற்றங்களின் மூலமாக பணத்தை பறிகொடுத்தவர்கள் எல்லாருக்குமே பணம் திரும்பி வருவதற்கான அத்தனை அடிப்படை அம்சங்களும் உருவாகக்கூடிய ஒரு முதன்மை நாளாக இந்த நாளை சொல்லலாம். இன்னும் ஒரு நான்கு மாத காலத்திற்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் ராகுவோடு இணைந்த உச்சத்தில் இருக்கின்ற காரணத்தினால் ஏற்கனவே பறிபோன பணத்தை நீங்கள் திரும்ப வாங்கக்கூடிய அமைப்புகள் அப்படியே உருவாகக்கூடிய ஒரு நாலு மாசத்துக்குள்ள கிடைக்கக்கூடிய அமைப்புகள், அதற்கான அடிப்படை அமைப்புகளை உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமையுங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி பயணங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. தொழில்முறை பயணங்கள் இருக்கலாம். அதாவது உள்ளூருக்குள்ளேயே, உள் மாநிலத்திற்குள்ளேயே, உள் மாவட்டத்திற்குள்ளேயே ஒரு பயணங்கள் போவதன் மூலமாக தொழிலில் ஒரு ஆர்டர் கிடைக்கிறது. அந்த ஆர்டர் நல்லபடியாக பணம் வருவது போன்ற சூழல்கள் உருவாகும். சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெண்வழி உறவுகளால தொல்லைகளை அனுபவித்தவர்கள், அக்கால் தங்கை போன்ற அமைப்புகள், சித்தி பெரியம்மா போன்ற உறவுகளின் மூலமாக கொஞ்சம் மன கஷ்டம், குடும்பத்துல ஒரு சொத்தை பிரிக்கிறது இது சரியா வர மாட்டேங்குது, நம்ம சொல்றதை அவங்க கேட்க மாட்டேன்றாங்க, இந்த மாதிரியான எண்ணங்கள் இருப்பவங்களுக்கு அதற்கான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய சுலப நன்மைகள் கிடைக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு இரண்டு மாபெரும் சுபர்கள்னு சொல்லப்படக்கூடிய குருவும் சுக்கிரனும் ஒரு சேர அப்படியே ராசியை பார்க்கக்கூடிய சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளுங்க இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்துக்கு மேல அதிர்ஷ்டம்னு தான் சொல்லுவேன். ஐயா நீங்க சொல்ற மாதிரிலாம் ஒண்ணுமே நடக்கலைங்களே, எல்லாம் வந்து ஒரு இயல்பாகத்தானே போய்கிட்டு இருக்கு, இன்னும் இன்னும் கீழே போற மாதிரி தான் இருக்கு, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு கூட ஓரளவிற்கு நல்ல நன்மைகள் அவரவருடைய தகுதி இருப்பிடத்திற்கு ஏற்றாற் போல நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கன்னிராசிக்காரங்க எல்லாருமே ஒரே மாதிரியாக இருக்கிறது இல்லையே. ஏழையாக இருப்பவரும் இருக்கிறார், பெரும் பணக்காரராக இருப்பவரும் இதே ராசியில் இருக்கிறார். எல்லா நிலைமைகள்லையும் அவரவருடைய பிறந்த ஜாதக வலுவிற்கேற்ப இந்த கோச்சார பலன்கள் ஒரு நல்லா இருக்கிறதுனால கொஞ்சம் இருக்கின்ற இடத்திலிருந்து ஒருபடி முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இன்னும் சில மாதங்களுக்கு கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்குமே உண்டு. ஏழாம் இடத்துல சுக்கிரன் உச்சமா இருக்கிறது கடந்த காலத்துல நல்லா இல்லாத சொந்த வாழ்க்கையை நல்லா இருக்க வைக்கும். கணவன் மனைவி உறவுகள் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். பிரேக்கப் ஆகி போன காதல் அமைப்புகள் கூட மீண்டும் உருவாக்கக்கூடிய தன்மை. ஏற்கனவே ஏமாற்றி விட்டு போன ஒரு உறவு, அதாவது ஒரு காதலன் காதலி, கணவன் மனைவி போன்ற உறவுகள் மீண்டும் வாழ்க்கையில் திரும்ப வரக்கூடிய நல்ல சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க கன்னிக்கு இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் உச்சத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளுங்க இன்றைக்கு.
ராசிநாதன் உச்சத்தை அடைகிறது வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும்தான், அது ஒரு ஒரு மாதத்திற்கு உள்ளாக. ஆனா இந்த முறை அவர் வக்ரம் போன்ற நிலைமைகள்ல உச்ச நிலைமைகளிலேயே சுமார் நான்கு மாத காலமாகுவது, அதாவது வருகின்ற மே மாதம் முழுவதும் இருப்பார் என்பதால் எதையும் தொட்டது துலங்கக்கூடிய, எதையும் சிறப்பாக முடிக்கக்கூடிய, பணவரவுகள் வரக்கூடிய, தொழில் முன்னேற்றம் இருக்கக்கூடிய, வேலையில் நல் மாற்றங்கள் இருக்கக்கூடிய, மன அழுத்தம் தீரக்கூடிய, துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்திலிருந்து நிறைவுகள் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஆறு எட்டு பரிவர்த்தனையாகுது இல்லையா? எதிரியும் நண்பனாக மாறக்கூடிய அமைப்புகள் இப்போது துளாராசிக்காரர்களுக்கு உண்டு. கடன் தொல்லையில இருந்தவங்களுக்கு அந்த கடன் தொல்லைகளை இந்த வருடத்திலேயே இன்னும் நான்கு மாத காலத்திற்குள் அதை எப்படியாவது தீர்த்து விடுவதற்கான வழிமுறைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஐயா, கடன் வர்றதும் நம்ம கையில் இல்லை, கடனை தீர்க்கிறதும் நம்ம கையில் இல்லை, எல்லாம் வல்ல பரம்பொருள் ஒன்றே வந்து அனைத்தையும் எப்படியும் அறியும் என்கின்ற தத்துவத்திற்கேற்ப எப்படி கடன் வந்ததோ அப்படியே அந்த கடன் போயிற்று என்று சொல்லப்படக்கூடிய அமைப்புகள் இன்றும் நான்கு மாத காலத்திற்குள் துலாம் ராசிக்காரர்களுக்கு வருவதற்கான அடிப்படை அம்சங்கள் உருவாகக்கூடிய யோக சுப நாளுங்க இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஐந்து ஏழு குடையவர்கள் பரிவர்த்தனை அடைந்திருக்கக்கூடிய அருமையான நாள். ஒரு கேந்திராதிபதியும் ஒரு கோணாதிபதியும் பரிவர்த்தனையின் மூலமாக தத்தம் வீடுகளில் ஆட்சி என்கின்ற ஒரு நல்ல அமைப்பை பெறுறாங்க. ஆக கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். பெற்றோர்களுக்கு இன்றைக்கு பிள்ளைகள் ஏதாவது உதவியை செய்யக்கூடிய அமைப்பு. எப்போ பார்த்தாலும் இவர்கிட்ட க இதுதான் கச்சடா தான், ஏதாவது நான் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டிக்கிட்டு திட்டிகிட்டே இருக்க வேண்டியிருக்கு, இதை சரியாக செய்ய மாட்டேன்றான், அதை சரியாக செய்ய மாட்டேன்றான், இந்த பாப்பா எடுத்துக்கிட்டா இந்த பாப்பா எப்போவுமே செல்ஃபோனும் கையுமா இருக்குது, எதிர்காலத்தில் இதுங்க எப்படி இருக்க போதோ தெரியலையே என்கின்ற ஒரு தாயின் பரிதவிப்போடு ஒரு தந்தையின் அமைப்போடு இருக்கக்கூடிய அத்தனை விருச்சிகராசிக்காரர்களுக்கும் பிள்ளைகள் இடத்துல போய் அஞ்சாம் இடத்துல போய் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறனால பிள்ளைங்களை பற்றின ஒரு நம்பிக்கை ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். என்ன இருந்தாலும் நம்முடைய பிள்ளைகள் புத்திசாலிகள், நம்மை விட ஒரு நிலையில அவங்க நல்லா வசதியாகவே இருப்பாங்க. அதற்கான ஃபவுண்டேஷன் என்று சொல்லப்படக்கூடிய அஸ்திவார அமைப்பை நம்ம கொடுத்துட்டு தான் போவோம். அதனால நம்ம பிள்ளைங்க சோட போயிடாது என்கின்ற ஒரு நம்பிக்கை ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இளைய பருவத்தினருக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒரு இளைய பருவத்தில் கல்யாணமாகாத பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன ஆர்வமோ அதற்கேற்றார் மாதிரி உங்க திறமையை நிரூபிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் நல்ல நாள் இந்த நாள். தனுசு ராசிக்காரர்களுக்கு நான்கு ஆறு கூடியவர்கள் பரிவர்த்தனையா இருக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கடன் தொல்லைகளைப் போலவே எதிரிகள் ஓரளவுக்கு உங்களுக்கு மனம் மாறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஒரு நிலையில வந்து நல்லதே நடக்கும் என்கின்ற தன்னம்பிக்கை வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ரெண்டு சுபர்கள் பத்தாம் இடத்தை பார்க்குறாங்க. வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் எந்த அமைப்பாக இருந்தாலும், ஒரு டெலிவரி பார்ட்னராக இருக்கிறேன், ஒரு நிலையில வந்து எங்கே இருந்து அங்கே கொண்டு போய் கொடுக்குறேன், ஒரு வண்டி ஓட்டுறேன், அல்லது ஒரு எளிய வியாபாரம் தான் பண்ணுறேன், பெருசாக முதல் வச்சு பண்ணுறதுக்கு வசதி இல்லைங்க, அன்னாலம் ஏதாவது உழைச்சி சம்பாரிச்சா தான் குடும்பத்தை காப்பாற்ற முடியுது. இந்த மாதிரியாக ஒரு சமூகத்தின் கீழ்நிலை கடைநிலை அமைப்புகளில் இருக்கக்கூடிய எளிய தனுசு ராசிக்காரர்களுக்கு கூட நீங்க மேலே வர்றதற்குரிய, நீங்க முன்னேற்றத்தை அடையக்கூடிய, மற்றவர்களைப் போல நல்ல விதமாக கார் பங்களான் மாறி வசதியாக வாழ்வதற்குரிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கு நாள். பத்தாம் இடத்தை குருச்சுக்கரன் ரெண்டு பேரும் வளர்த்து பார்க்கறதுனால புதிய புதிய சிந்தனைகள் வரும், நல்ல ஐடியா வரும். இதை இப்படி செய்யலாம், இதை இப்படி செய்யலாம், இப்போ சின்னதாக பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த தொழிலை கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக பண்ணலாம் என்பது மாதிரியான அற்புத எண்ணங்கள் மனதில் வரக்கூடிய, அதை நீங்கள் அப்படியே செயல்படுத்தி முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சுப நாளுங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ராஜயோகாதிபதியான சுக்கிரன் இப்போது பரிவர்த்தனை அமைப்புகளில் சுபமாக இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. மூன்றாம் இடமும் ஐந்தாம் இடமும் இன்றைக்கு வலுவான ஒரு அமைப்பில் இருக்கிறனால நல்ல அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு உண்டு. யாரை போய் பார்க்கணும்னு கிளம்புறீங்களோ அதை கரெக்டாக சக்ஸஸாக இன்னைக்கு முடியும். ஆக அதிகாலையிலேயே இன்னும் ஒன்று உண்மையிலேயே பெரியவங்க அந்த காலத்தில் சொல்லுவாங்க, அதாவது சூரியன் வரும்போது நம்ம தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதிகாலையில் யார் எழுந்திருக்க பழகி கொள்ளுகிறாரோ அவருக்கு காலையில் எழுந்திருச்ச ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே பாதி வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இப்போது மெது மெதுவாக சோம்பல் எல்லாம் அப்படியே விலகக்கூடிய தன்மைகள் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. நல்ல அறிமுகங்கள் இன்றைக்கு கிடைக்கும். இன்றைக்கு அறிமுகம் ஆகப் போகின்றவர் வாழ்க்கையில் தோ உறவாகவோ தோ ஒரு நல்ல விதமான நண்பராகவோ மாறக்கூடிய அமைப்புகள்லாம் இன்னைக்கு இருக்கு. மூன்றாம் இடம் ஒன்பதாம் இடம் போன்றவைகள் இன்றைக்கு வலுவாக இருக்கின்றன. ஆக இந்த இடத்துல என்ன என்ன உங்களுக்கு கிடைக்கலன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. மனசு கொஞ்சம் சந்தோஷமாகவே இருக்கும். எதையும் கட்டிவா என்றால் வெட்டிவா அப்படி இப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து எதையும் உற்சாகத்தோடு சந்திக்கக்கூடிய மன அமைப்புகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மகர ராசிக்காரர்களுக்கு கடந்த மூன்று அல்லது ஐந்து வருடங்களாக இருந்து வந்த சோதனைகள் அத்தனையும் தீர்ந்து விட்டன என்பதுதான் உண்மை. இனிமே நல்லா இருக்க போறீங்க. அனைத்திற்கும் நல்ல அம்சங்கள் உள்ள அடிப்படை வசதிகள் நிறைவேறக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ராஜயோகாதிபதியும் நான்கு ஒன்பது குடையவருமான சுக்கிரன் உச்சமாகி ரெண்டு நாடு குடையவர்கள் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கிறாங்க. வீடு வாகன விஷயத்துல, வீட்டு கடன் விஷயத்துல கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கிறவங்க, வண்டிக்கு கடன் கட்ட முடியல, வீட்டுக்கு கட்ட முடியல, வீட்டு வாடகை கூட கொடுக்க முடியல, எப்படி இதை வெளியில அந்த நிலைமையை சமாளிக்கிறேன்னு தெரியல, ரெண்டு வருஷமாகவே நான் அவிட்ட நட்சத்திரம், நான் சதய நட்சத்திரம், நான் பூரட்ட நட்சத்திரம், மூணு நட்சத்திரமும் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம், ஒரு பிரச்சனைன்றது அப்படியே இருந்துகிட்டே இருந்தால் வாழ்க்கை என்ன ஆகிறது? என்னைக்காவது ஒரு நாள் பிரச்சனை தீர்ந்து நல்லது தானே நடக்கணும், கொஞ்சம் சந்தோஷமா இருக்கணும், சிரிக்கணும் இல்லை. அப்போ அந்த சந்தோஷம் நடக்க ஆரம்பிக்கின்ற முதல் நாள்னு ஒன்று இருக்குல்ல, அது இன்றைய நாளாக இந்த நாள்ல இருந்து உங்களுக்கு அப்படியே படிப்படியாக நன்மைகள் நடக்க வருகின்ற ஒரு சிறப்பு நாளாகவே இந்த நாள் அமையும். குருச்சுக்கரன் பரிவர்த்தனையில் இருக்கனால கடந்த காலத்துல அம்மா அப்பா கிட்ட கொஞ்சம் மன வருத்தத்தை அடைந்தவர்கள், அம்மா அந்த நேரத்துல உதவி செஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே என்கின்ற மாதிரி தாய் என்கின்ற தெய்வத்திடம் மனவேற்றுமை கொண்டவர்கள் அனைவருக்குமே எல்லா அமைப்புகளும் அப்படியே நிவர்த்தியாகக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு வீடு வாகன பிராப்திகள் கண்டிப்பாக உண்டு. வீட்டு வாடகை கொடுக்க முடியாதவங்க, இஎம்ஐ கட்ட முடியாதவங்களுக்கு கூட பணவரவுகள் வரக்கூடிய சிறப்பு நல்ல நாள் இன்றைக்கு.
மீனராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் பரிவர்த்தனை அடைந்து ராசியிலேயே உச்ச சுக்கிரன் அமர்ந்திருக்கின்ற செம் நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஏழாம் இடத்தை இன்னைக்கு குருவும் பார்க்கிறார், சுக்கிரனும் பார்க்கிறார். கணவனாலேயோ மனைவினாலேயோ மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். உறவுகள் நட்புகள் இன்னைக்கு கை கொடுக்கும். உறவுகள் என்னைக்குங்க கை கொடுத்தது, நம்ம கிட்ட இருந்து வாங்கிட்டு போறதுல தானங்க இருக்கு என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு கூட ஏதேனும் ஒரு நிலையில, அதாவது மலையேற போனாலும் மச்சான் தயவு வேணும்னு சொல்லுவாங்க. என்ன இருந்தாலும் அண்ணன் தம்பின்றது ஒரு ரத்த, அக்கா தங்கச்சின்றது ஒரு ரத்த உறவு இல்லையா? இந்த ரத்த சம்பந்தம் உள்ள உறவுகளின் மூலமாக கடந்த காலத்துல சோதனைகளை அனுபவித்தவர்களுக்கு அந்த சோதனைகளை அப்படியே மீட்டெடுக்கக்கூடிய வகையில தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமையுங்க. சிலருக்கு ஆண் பெண் அறிமுகங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இந்த நாளைக்கு உண்டு. அதாவது காதலன் காதலி அமைப்புகள், ஏற்கனவே பிரேக்கப் ஆகி போன காதல் மீண்டும் துளிர்த்து வரக்கூடிய அமைப்பு அல்லது புதிய காதல் உருவாகக்கூடிய தன்மை என ஏழாம் பாவகத்தினுடைய முழு முதல் சுபத்தன்மைகள் ஏற்படக்கூடிய அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பழைய நட்பு மீண்டும் புதுப்பிக்கப்படக்கூடிய அமைப்போடு இந்த நாளைக்கு உண்டுங்க. ஒருத்தரை என்னைக்காவது ஒரு நாள் நல்ல விதமாக பார்த்து பிரிந்து போன ஒரு நிலைமையில மீண்டும் அவர் வாழ்க்கையில ஒரு நண்பராக தொடரக்கூடிய அமைப்புகள் எல்லாம் வரக்கூடிய நன்மையாக இருக்கக்கூடிய சிறப்பு யோக நல்ல நாள் மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கிற ஒரு அவசியமான எல்லாரும் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு கேள்வி. ஐயா, தெளிவான நீரோட மாதிரி அப்படியே வாழ்க்கை நல்லா போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தருக்கு கடன் வந்துடுதுங்க. கடனை எப்போ வாங்குறது? அதாவது தேவையான ஒரு விஷயத்திற்கு வாங்குறதை விட அசுபமான ஒரு செலவுகளுக்கு வந்துடுதுங்க. குடும்பத்தில் ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, ஒரு அசுப செலவுகள், அதுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சு, அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நல்லாவே பழகிக்கிட்டு இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு டக்குன்னு ஒரு மாதிரி எதிரி ஆயிடுறாரு. அல்லது ஒரு முகம் தெரியாதவர் கூட ஒரு சம்பவத்தின் மூலமாக, தற்செயலாக நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தின் மூலமாக அவர் ஒரு எதிரியாகி அவர்னால ஒரு தொல்லைகள் வரக்கூடியது, வம்பு வழக்குகள் வரக்கூடிய இந்த மாதிரி பிரச்சனைகளை ஒரு மாதிரியாக நம்ம இழுத்து விட்டுக்கிறோம் இல்லையா? இது எந்த மாதிரியான அமைப்புகள்ல வரும்? அந்த வந்த அமைப்பு, அதாவது வந்த இந்த கடன், எதிரி, இந்த மாதிரியான விஷயங்கள் எப்ப விலகும் அப்படிங்கிற மாதிரி ஜாதகத்துல கேட்கிறார். உண்மை தாங்க. நான் அடிக்கடி சொல்ற மாதிரி ஆறு எட்டு பாவங்கள் செயல்படும் போது ஒரு ரொம்ப வழக்கு, அசிங்கம், கேவலம், விபத்து போன்றவைகள் நடக்கும், கடன், நோய், எதிரி போன்றவைகளும் வரும் அப்படிங்கிறத நிறைய இடங்கள்ல நான் சொல்லியிருக்கிறேன். இந்த இப்போ தற்செயலாக ஒரு செலவுகள் வருகிறது, தற்செயலாக ஒருத்தர் எதிரியாகிறார்னு இந்த நேயர் கேட்கிறார் இல்லையா? இது வந்து ஆறாம் பாவகம் சம்பந்தப்பட்டது. டக்குன்னு ஒரு கடன் வந்துடுதுங்க. ஒரு நீடிச்சு பிளான் போட்டு கடன் வாங்குறது வேற, ஹவுசிங் லோன் மாதிரி. அதாவது நம்ம வந்து இதை கட்ட முடியுமா, இது பண்ணலாமா, அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்கறத விட குடும்பத்தில் திடீர்னு ஒருத்தருக்கு வந்து ஒரு மருத்துவ செலவு வந்துடுது, அப்படி ஆயிடுது, இப்படி ஆயிடுது, சடார்னு வந்து நம்ம ஒரு இடத்துல பணம் கடன் வாங்கி ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை. இப்போ ஹவுசிங் லோன் வேணும் வேணாம்னா நம்ம தீர்மானிக்க முடியும், வேண்டாம்னா அடுத்த வருஷம் நம்ம லோன் வாங்கிக்கலாம்னு தீர்மானிக்க முடியும். ஒரு செலவு வந்துருச்சு, வந்து செலவு செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு செலவு வருதுன்னா அப்போ நம்ம கடன் வாங்கித்தானே ஆகணும். இந்த மாதிரியான கடன்கள் பாபத்துவமான ஆறாம் அதிபதி உங்களுடைய திசாபக்தி நாதனாக செயல்படும் போது கண்டிப்பாக ஒருத்தருக்கு வரும். அந்த எதிரியும் அப்படித்தாங்க. பக்கத்து வீட்டுக்காரர் சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாரு, ரோட்டுக்கு முன்னாடி ஒரு காவா வருது, உன் இடத்த இடிக்கிறதா என் இடத்த இடிக்கிறதான்னு ஒரு சண்டை வந்து நல்லா பேசிக்கிட்டு இருக்கிற மனுஷன் எதிரியாயிடுறாரு இல்லையா? இந்த மாதிரியான ஒரு நட்பை பகையாக மாற்றுவதும் ஒரு சும்மா இருக்கக்கூடிய ஒருவரை கடன்காரராக மாற்றுறதும். இதுல இன்னும் ஒண்ணு கூட சொல்லலாம், நண்பர்களுக்காக இறக்கப்பட்டு கடன் வாங்கி கொடுக்குறவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் பாருங்க, நண்பருக்காக என்ன பண்றாரு, அவருடைய கிரெடிட் கார்டையே கொடுத்துட்றாரு. அந்த கிரெடிட் கார்டில் வாங்கி வாங்கி அவருடைய நண்பர் பெரிய தொகையா வச்சுட்டு கடைசி நேரத்துல அந்த நண்பர் கடனை கட்ட முடியாம இவர்கிட்ட நீ கட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டா, நீங்க நண்பர்கிட்ட ஏதாவது ஒண்ணு மறுக்க முடியுமே தவிர கிரெடிட் கார்டு காரர்கிட்ட மறுக்க முடியாது இல்லையா? நீங்க தானே கட்டியாகணும். இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே ஆறாம் பாவகம் சம்பந்தப்பட்டது. உங்களுடைய ஜாதகத்துல ஒரு நிலையில ஆறாம் பாவகத்தினுடைய தசா புக்தி அந்தரம் போன்றவைகள் இந்த ஆறாம் பாவகாதிபதி சனி செவ்வாய் போன்ற பாவ அமைப்புகளோடு தொடர்பு கொண்டு பாவத்துவமாக நடக்கும் பொழுது நீங்க வாங்காத கடனை நீங்க கட்ட வேண்டியிருக்கும். ஒரு எதிரியை நீங்களே சம்பாரிச்சிக்க வேண்டியிருக்கும். எல்லா நிலைமைகளையும் கொஞ்சம் நெகட்டிவான அமைப்புகள் வரக்கூடியது இதுதாங்க. ஐயா எப்ப விலகும்னு கேட்டிருக்கீங்களே, ஆறாம் பாவகாதிபதி கொடுக்கக்கூடிய தொல்லைகளை பதினோராம் பாவகாதிபதி அல்லது பதினோராம் பாவகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் விளக்கும் அப்படிங்கிறதாங்க உண்மை. ஒரு விஷயத்திற்கு நேர் எதிரில் பிளஸ்ன்னா மைனஸ்ன்னு சொல்றோம் இல்லையா? இப்ப இந்த ஆறாம் பாவகத்திற்கு ஆறுக்கு ஆறில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பாவகம் பதினோராம் பாவகம்ன்றதுனால இந்த கடன்கள் ஒரு மாதிரி எல்லா நேரத்திலையும் கடன்கள் இருந்துடுறதே இல்லைங்க. அது அந்தந்த நேரத்துல ஒரு ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ நம்மளை தொல்லைப்படுத்தினா கூட என்னைக்கோ ஒரு நாள் கடன் ஒழியத்தானே செய்யுது. அப்பா பரவாயில்லப்பா இந்த கடனை ஒழிச்சிட்டம்பா அப்படிங்கிற தன்மைகள் வரத்தானே செய்யுது. அப்ப அந்த பதினோராம் பாவகாதிபதியோட தசை புக்தி அமைப்புகள் ஆரம்பிக்கும் பொழுது, அந்தரம் போன்றவைகள் ஆரம்பிக்கும் பொழுது, இப்பொழுது நீங்கள் கேட்ட இந்த பகை விலகக்கூடிய தன்மை, கடன் ஒழியக்கூடிய தன்மைகள் இருக்கும் என்பதுதான் உண்மை. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.